பேராசிரியர் கலாநிதி நாகலிங்கம் பாலகிருஷ்ணன் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இயற்கை எழுதினார்கள். இவருடைய இழப்பு என்பது தமிழ் கல்வி சமூகத்துக்கே ஒரு பேரிழப்பாகும். அந்த வகையில் இவருடைய சேவைகள் தொடர்பாக யாழ் பல்கலைக்கழக பொருளியல் துறை தலைவர் பேராசிரியர் பேரின்ப நாயகம் அவர்கள் எமது இணையதளத்துக்கு அளித்த செவ்வி.
பேராசிரியர் நாகலிங்கம் பாலகிருஷ்ணன் அவர்கள் என்னுடைய ஆசான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு மாணவனாக சென்ற போது எனக்கு பொருளியல் பாடத்தை கற்பித்தவர். என் போன்ற பல மாணவர்களை உருவாக்கியவர். அவருடைய ஆரம்ப கல்வி புலோலி மெதடிஸ்ட் மிஷன் பாடசாலையில் ஆரம்பித்தது. பின்னர் அவர் ஹார்ட்லி காலேஜ் மாணவனாக இருந்து அங்கிருந்து தான் அவர் பல்கலைக்கழகத்திற்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு நுழைந்தார். பல்கலைக்கழக பேராதனை பல்கலைக்கழகத்தில் அவர் ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு தனது படிப்பை முடித்த பட்டப்படிப்பை முடித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டே அவர் விரிவுரையாளராக பேராதனை பல்கலைக்கழகத்தில் தனது கடமையை பணியை ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் அவர் உதவி விரிவுரையாளராக இருந்து பின்னர் விரிவுரையாளராக பதவி உயர்வு பெற்று பின்னர் சிரேஷ்ட விரிவுரையாளராக பதவி உயர்வு பெற்று பேராசிரியராக வந்தவர். ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் பொருளியல் கல்வியை இலங்கையின் பல பல்கலைக்கழகங்களில் அவர் மாணவர்களை கற்பித்திருக்கின்றார். அவருடைய மாணவர்கள் தற்போது உலகெங்கிலும் பணியாற்றுகின்றார்கள். அவர் மிக சிறந்த பண்பாளர், மிக நேர்மையானவர். அவர் அவர் நிர்வாக ரீதியிலும் இங்கு பல பணிகளை புரிந்திருக்கின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பணியாற்ற வந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வரை கலைப்பீடாதிபதியாக பணியாற்றினார். அடுத்து வவுனியா வளாக ரெக்டராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையும் பணியாற்றி தன்னுடைய கடமையை திறமையாக செய்தார். சிறந்த நிர்வாகி, சிறந்த ஆசிரியர், சிறந்த பொருளியல் விற்பன்னர், பொருளியல் நிபுணத்துவம் பெற்றவர், பல்வேறு நாடுகளிலும் தனது ஆராய்ச்சி கட்டுரையை சமர்ப்பித்தவர். அவரை அவரால் பதவிய அவர் பத வகித்த பதவியெல்லாம் பதவிகளுக்கு மதிப்பு அவர் அவரால் ஏற்பட்டதை ஒழிய அவருக்கு அந்த பதவிகளால் மதிப்பு ஏற்பட்டது அல்ல. அவ்வளவு சிறந்த குருவாக எல்லாரும் மதிக்க எல்லாராலும் மதிக்கப்படுகின்றவராக பேராசிரியர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இருந்துள்ளார். அத்துடன் அவர் சிறந்த குடும்ப தலைவரும் கூட. அவருடைய மூன்று ஆண் பிள்ளைகளையும் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து அவர்கள் சிறந்த முறையில் வாழ வழிகாட்டி இருக்கின்றார். அவர் மாணவர்களுக்கும் பல விடயங்களில் புத்திமதிகளை கூறுவதுண்டு. அந்த வகையில் அவருடைய புத்திமதிகளை நாங்கள் கேட்டு மிக சிறந்த நிலைக்கு வருவதற்கு அவர் பெரிதும் உதவி செய்திருக்கின்றார். பல்வேறு மாணவர்களுக்கு ஆராய்ச்சி விடயங்களில் நிறைந்த உதவியினை செய்திருக்கின்றார். ஏறக்குறைய பதினைந்து இருபதுக்கு மேற்பட்ட எம்ஏ பட்டதாரிகளை உருவாக்கி உள்ளார். மேலும் அவர் பல்வேறு நாடுகளுக்கும், அதாவது லிபியா, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் விஷயம் செய்து தனது கல்வி புலமையினை அந்த நாடுகளிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருடைய இழப்பு எங்களுக்கு ஈடு செய்ய முடியாதாகும். பொருளியல் இலங்கையில் பொருளியல் மாணவர்களுக்கும் பொருளியல் கற்பிக்கும் பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கும் அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. அவர் இறுதி வரையும் பொருளியல் சார்ந்த கட்டுரைகளை பத்திரிகைகளிலும் எழுதி வந்திருக்கின்றார். அத்தகைய ஒருவரை நாம் இழந்தமை பல்கலைக்கழகம் மற்றும் கல்வி சமூகத்தினருக்கு பெரிய இழப்பாக இருக்கின்றது. அவர்களுடைய அவருடைய ஆத்மா சாந்திய அடைய வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நான் அவர் லண்டனில் தனது மேற்பட்ட படிப்பை முடித்து வந்த பின்னர் அவருடைய முதல் மாணவனாக நான் பேரானையில் அவரிடம் கல்வி கற்ற கற்றேன். அவர் மாணவர்களுக்கு எந்த பக்க சார்பும் இல்லாது தனது கடமையை திறமையாக செய்த ஒரு பெரிய ஆசானாக பேராசிரியராக விளங்குகின்றார். அவருடைய புகழ் உடம்பு உடம்பு மறைந்தாலும் அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். அவருடைய மாணவர்கள் அவரை பற்றிய நினைவுகளை எப்போதும் எடுத்து செல்வார்கள், அடுத்த பரம்பரையினருக்கும் கொண்டு செல்வார்கள். இந்த வகையில் நாங்கள் பேராசிரியர் பாலகிருஷ்ணன் அவர்களை உயர்வாக எல்லா சமூகத்தினரும் மதிக்கின்றார்கள் என கூறி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் அவருடைய குடும்பத்தினர் அங்கத்தவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்து எனது சிறிய உரையை முடிக்கின்றேன்.